குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 20/4/2024 இன்றைக்கு சனிக்கிழமை, ஏப்ரல் மாதம், குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் தேதி. இன்று வந்து துவாதசி. இன்று வந்து துவாதசி, பூரம் நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், வாமன துவாதசி. இன்றைக்கு வந்து வமான துவாதசி, தூத்துக்குடி வமான துவாதசி, தூத்துக்குடி ஸ்ரீ நடராஜர் பச்சை சாற்றி புறப்பாடு, பகல் நடன சேவை, திருவையாறு சிவபெருமான் மின்விளக்கு அலங்கார கோலத்தில் பவனி. இன்றைய கிரக நிலவரம்: சூரிய உதயம் 6:02, மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 7:30 டு 8:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 டு 11, மாலை 9:30 டு 10:30. திதி வந்து துவாதசி திதி, வமான துவாதசி இன்று. பரிகாரம் வந்து தயிர். ராகு காலம் 9 டு 10:30, குளிகன் 6 டு 7:30, யமகண்டம் 1:30 டு 3. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் இன்பம் ராசி பலன். மேஷம் இன்பம், ரிஷபம் நிறைவு, மிதுனம் தனம், கடகம் பயம், சிம்மம் கோபம், கன்னி போட்டி, துலாம் பெருமை, விருச்சிகம் செலவு, தனுசு சுபம், மகரம் நன்மை, துன்பம் வெற்றி, கும்பம் வெற்றி, மீனம் ஆதரவு. சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரத்துக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு வந்து சந்திராஷ்டமம். அதே மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்திராஷ்டமம் வந்து பூராட நட்சத்திரத்துக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். கட்டாயப்படுத்தி புகுத்தப்படும் அறிவு மனதில் பதியாது. நாம் எதுவுமே கட்டாயப்படுத்தி நாம் அதை கொடுத்தோம்னாக்கா அது வந்து மனதில் பதியாது. நாளைக்கு வந்து அரசினர் விடுமுறை, பகவான் மகாவீர் பகவான் ஜெயந்தி. நாளைக்கு வந்து திரையோதசி திதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நாளைக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு காலையில் கயிறு மாற்றிக்கிறது மாற்றிக்கலாம். நாளைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், பாரதிதாசன் நினைவு நாள், சுபமுகூர்த்த நாள், ஸ்ரீ மகாவீர் பகவான் ஜெயந்தி, அரசினர் விடுமுறை நாளை. உங்கள் கௌரவம் வேறெங்கும் இல்லை, உங்கள் நாக்கு நுனியில்தான் உள்ளது. அதே மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை வந்து சித்ரா பௌர்ணமி. வருகிற 23/4 செவ்வாய்க்கிழமை வந்து சித்ரா பௌர்ணமி ரொம்ப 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 விசேஷம். எல்லா கோவில்லையுமே விசேஷமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வாஸ்து செய்ய நல்ல நாள். உலக புத்தக தினம் அன்னைக்கு. உலக புத்தக தினம் எல்லா கோவில்லையுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கண்ணகி கோவில் வந்து அந்த சித்ரா பௌர்ணமி 3 நாள் தான் திறந்திருக்கும். கேரளாவுக்கும் நமக்கும் அதில் ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிறதுனால கண்ணகி கோவில் வந்து அந்த சித்ரா பௌர்ணமி 3 நாள் தான் திறந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் உடஞ்சி போய் தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். நான் ஒரு தடவை போயிருக்கேன். அடுத்தது நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற தமன துவாதசி. இன்றைக்கு வந்து சனிக்கிழமை. தமனாரோபணம், தமன துவாதசி, விஷ்ணு தமனம். அதனால் வருகின்ற செவ்வாய்க்கிழமை வந்து 23ஆம் தேதி நாளைக்கு வந்து மதுரை சித்திரை திருவிழா வந்து ரொம்ப கோலாகலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. நாளை வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் காலையில் 8, 8:30 to 9. அதில் வந்து நீங்கள் கயிறு மாற்றிக்கலாம். அதை வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நேரம் வந்து. அடுத்தது நம்ம வந்து ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சித்ரா பௌர்ணமி வந்து, சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சித்ரா பௌர்ணமி வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நாள். நீங்கள் வந்து அவ்வளோ விசேஷமான ஒரு நாளைக்கு, எல்லா பௌர்ணமியும் விசேஷம். அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி வந்து இன்னும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ மதுரை கள்ளழகர் திருவிழா வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு நினைத்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, உங்களோட குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அவங்கக்கிட்ட நீங்கள் நினச்சிக்கோங்க. ரொம்ப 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 நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்போ வந்து நம்ம அதற்கு பிறகு ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது குரு பெயர்ச்சி பலன்கள். சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை மதியம் பகல் 1 மணிக்கு குரு மேஷத்திலிருந்து ரிஷபம் செல்லுகிறார். சித்திரை அன்றைக்கே நடராஜர் அபிஷேகமும். குரு வந்து 5ஆம் பார்வையாக கன்னி, 7ஆம் பார்வையாக விருச்சிகம், மகரத்தை வந்து 9ஆம் பார்வையாக பார்க்கின்றார். இதில் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து சிம்மம், துலாம், தனுசு, மீனம். நம்ம வந்து குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் குரு பார்க்க கோடி நன்மை. கன்னி, விருச்சிகம், மகரம், ரிஷபம், மேஷம், இதெல்லாம் கடகம்லாம் ரொம்ப சக்கப்போடு போடுகின்ற ராசிகள். அதனால் நமக்கு வந்து மேஷத்தில் குரு வர்றதுனால குருவுக்கு வந்து 5ஆம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், 7ஆம் இடம் வந்து திருமணஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், 9ஆம் இடம் வந்து பாக்கியஸ்தானம், அப்பா ஸ்தானம் அது. அதனால் வந்து ரொம்ப நல்லா இருக்குது இது. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப இதாக இருந்துக்கணும். இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஒரு முக்கியமான நமக்கு வேண்டிய ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க. அதனால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இல்லை விடிய காலம் 4 மணி 3 1 மணிக்கே எழுந்துட்டேன். 3:30க்கெல்லாம் தண்ணி வந்துருச்சு. தண்ணி பிடிச்சிட்டு அதே ரொம்ப டயர்டாக இருக்குது. நல்ல தண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வேலைக்கொள்ளெல்லாம் வரும். எல்லா இடத்துலையும் தண்ணி கஷ்டம் இருக்குது. வெயிலும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இன்றைக்கு நீங்கள் வந்து துவாதசி, இன்றைக்கு வமனா துவாதசி. நேற்று நான் வந்து ஒரு இது கொடுத்துருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இடுப்பு வலி, மூட்டு வலி, அதுக்கெல்லாம் ஒரு இது கொடுத்துருந்தேன். அதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. அப்படி இல்லை அதையும் செய்யுங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து இந்த குட்டி பீட்ரூட் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை முழுசாக குக்கரில் வேக வச்சு கட் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க.
கட் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. நமக்கு இடுப்பு வலி இதெல்லாம் இருந்ததுனாலும் ரொம்ப அந்த தைலம் வந்து நான் ஒரு இதில் பார்த்தா அதை நான் போட்டிருந்தேன். அதை நீங்கள் கடைப்பிடிங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை தினமும் பார்க்கணுங்கிற ஆவலில் தான் நான் வந்துட்டேன். இன்றைக்கி ரொம்ப வேலை அதிகம், அதனால தான் லேட் ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வெயில் காலம் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருங்க. நான் இதையே தான் சொன்னதெல்லாம் சொல்கிறேன். உடம்ப மட்டும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து அவ்வளோ நல்லவங்க அந்த அண்ணா, கொஞ்சம் குடிப்பாங்க. அவங்க வந்து இன்றைக்கி இறந்துட்டது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, எல்லாருமே பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வீட்லேயே கூட நினச்சி நீங்கள் கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாலில் எங்கள் வீட்டுக்கார் படுத்துருக்காரு. எப்போ அங்கே தான் வீடியோ எடுப்பேன். இப்போ ரூமில் வந்து எடுக்கிறேன். எங்கள் வீடு ஓட்டு வீடு தான். ரொம்ப வெக்கையாகவும் வெயிலாகவும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வெயிலாகவும் வெக்கையாகவும் இருக்குது. வெளியிலையும் போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். நான் யாரையும் தப்பாக கைட் பண்ண மாட்டேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு துளசி வாங்கி கொடுங்க 5 ரூபாய்க்கு. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம்.